அன்பாலே அழகாகும் வீடு.
ஏக்கோ, இந்த வாட்டி நான் தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட், தெரியுமா உனக்கு?
அப்படி போடுறேன் என் சிங்கக்குட்டி, என் செல்லம்.
இந்த பாராட்டினதெல்லாம் போதும். ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா நான் கேட்கறதெல்லாம் வாங்கி தரேன், நீ தானே சொன்ன.
<laughs> அதுலலாம் கரெக்டாக இருப்பியே. சரி சொல்லு, உனக்கு என்ன வேணும்?
என்னை கடைக்கு கூட்டிட்டு போ, அங்க எனக்கு எது பிடிக்குதோ அதை கேட்பேன், வாங்கி கொடுக்கணும்.
அம்பிட்டு தானையா, உனக்கு இல்லாததா? ஆனால் அக்கா கிட்டே இருக்கிற காசு அளவுக்கு தான் நீ கேட்கணும், அதுக்கு மீறிலாம் கேட்கக்கூடாது. சின்ன, உனக்கு பிடிச்ச மாதிரி நீ எது வேணாலும் வாங்கிக்கோ. இந்த கௌரி அக்கா காசு கொடுத்துட்றேன். என்னையா?
சரி கௌரி அக்கா.
என்ன டீ பார்க்குற? சின்ன உனக்கு மட்டும்தான் தம்பியோ? எனக்கும் தான் தம்பி. ம், நான்லாம் கண்டவகிட்ட பேசுறதுக்கு தயாரா இல்லைன்னு சொல்லிடுறா.
ஆரம்பிச்சிட்டீங்களா ரெண்டு பேரும்? இது எப்பத்துல இருந்து?
டே சின்ன, அவளை போ சொல்கிறா. நான் ஏட்டி போனோம்? இது என் அம்மா வீடு. உனக்கு எவ்வளோ உரிமை இருக்கோ அதே அளவுக்கு எனக்கும் உரிமை இருக்குது. நான் வருவேன் போவேன், உனக்கு என்னவா? உனக்கு நான் இங்கே இருக்க பிடிக்கலன்னா நீ வெளியில் போ. ஆ போவாங்க போவாங்க. ஆளு மூஞ்சியும் பாரு பாரு, உன் முன்னாடி தானே நிற்கிறேன். இந்த பேச்சுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. என்கிட்ட மட்டும் வியாக்கியானமாக பேசுவேன், ஆனால் பேசுகிற இடத்துல கோட்டையை விட்டுரு. <laughs> கங்கா, நீ என்கிட்ட பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு நீ தான் என்கிட்ட நிறையா பேசுகிற. நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா கங்கா? என்னால் உன்கிட்ட பேசாமல் இருக்க முடியுமா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் உன்னால் என்கிட்ட பேசாமல் இருக்கவே முடியாது. ஏன் இருக்க முடியாது? ஏன் இருக்க முடியாதுங்கிறேன். ஜென்மத்துக்கு உன்கிட்ட பேச மாட்டேன், பார்க்குறியா?
சபா, இதுங்க ரெண்டு பேர் சண்டை எப்பதான் ஓயுமோ தெரியல.
எல்லா சின்ன, அவளை வெளியில் போக சொல்லு. இவளை பார்க்க பார்க்க வெறுப்பாக வருது.
என்னக்கா நீ நீ அவ கூட சண்டை போட்டா அதுக்கு எதுக்கு அவளை வெளியில போய் சொல்ல சொல்ற? உனக்கு பேச பிடிக்கலன்னா நீ உள்ள போ, நான் அக்கா கூட பேசிக்கிறேன்.
அப்படி சொல்கிறா சின்ன குட்டி. சரில சரி, உங்கள் அக்காளுக்கே சப்போர்ட் பண்ணுறல. நான்லாம் ஒன்றும் வாங்கி தர மாட்டேன், எல்லாத்தையும் உங்கள் அக்கா கிட்டே வாங்கிக்கோ.
கங்காக்கா, இப்ப எதுக்கு தேவையில்லாம கோவப்படுற நீ?
புரிஞ்சு போச்சுல, உனக்கு இந்த அக்காவை விட அந்த அக்காவை தானே ரொம்ப பிடிக்கும். ஏட்டி கங்கா, என் மேலே இருக்க கோவத்தை ஏன்டி அவன்கிட்ட காட்டுற? செத்துருவல என்கிட்ட மறுபடியும் மறுபடியும் பேசிகிட்டு இருந்தேனா சாவடியில் சாவடி. நீ என்கிட்ட பேசாமல் இருக்கிறதுக்கு நான் ஒரேடியாக செத்து போகலாம். நம்ம ரெண்டு பேரும் இருபது வருஷமே பத்து மாதம் ஒன்றா இருந்திருக்கோம்ல. இது வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தரை பிரிஞ்சதே கிடையாது, பேசாமல் இருந்துக்கிட்டதும் கிடையாது. அப்படி இருக்கிறப்போ என்கிட்ட திடீர்னு நீ பேசாமல் இருந்தா எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், உனக்கு தெரியாதா?
இருபது வருஷம் பத்து மாதம் ஒன்றா இருந்த என்கிட்ட உன்னோட கஷ்டத்தை சொல்ல முடியலனா பிறகு நான் எதுக்கிட்டே உன் அக்காவாக இருந்துக்கிட்டு? இந்த பார்ல நீ என்ன சமாதானம் சொன்னாலும் நான் சமாதானம் ஆக போகிறதில்ல. நான் உன்கிட்ட பேச மாட்டேன்னா பேச மாட்டேன், அவ்வளோதான். சும்மா சும்மா வந்து என்கிட்ட பேச பேசலாம் கெஞ்சிட்டு இருக்காத. ஏட்டி கங்கா, உன்கிட்ட பேசாமல் என்னால் இருக்க முடியாதுல்ல. இப்படி திட்டிக்கிட்டேவாச்சும் என்கிட்ட பேசிக்கிட்டு எனக்கு அது போதும்ல. அதை விட்டுட்டு மூஞ்சி தூக்கி வச்சேன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. இருக்கட்டும், யாருக்கு என்ன வந்துச்சு?
கங்காக்கா,
இந்த பார்ல நீ பேசாமல் இருந்துரு. இவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்தேன் பிறகு உன்கிட்டயும் பேச மாட்டேன்.
ம்.
என்னங்கட்டி ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கிய? என்ன ஒரே சண்டைக்காடா இருக்கு? ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு திரியிறீங்களா?
அம்மா பாருங்கம்மா, கங்கா என்கிட்ட பேச மாட்டேங்கிறா.
ஏட்டி கங்கா, அந்த பிள்ளைய பாவம், அந்த பிள்ளைகிட்ட ஏன் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவ?
உங்கள் பிள்ளை என்ன பண்ணான்னு கேட்டால் நீங்களே அவகிட்ட பேச மாட்டீங்க.
அப்படி என்ன பண்ணா?
அதான் வடிவம்மா வீட்டில் அருணா அருணான்னு ஒருத்தி இருக்காளே, இன்பாயா பொண்டாட்டியோட தங்கச்சி.
ஆமாம், இப்போ அவளுக்கு என்ன?
அவள் இவ கல்யாணத்துக்கு முன்னாடியே அர்ஜுனை விரும்பியிருக்கா. அதனால அர்ஜுனுக்கும் இவளுக்கும் கல்யாணம் ஆனது அவளுக்கு பிடிக்கல. அந்த வன்மத்தை மனசில் வச்சுக்கிட்டு இந்த பிள்ளை கோழையாக இருக்கிறத பயன்படுத்திக்கிட்டு இந்த பிள்ளையை மிரட்டி அவள் புருஷன்கிட்ட கெட்ட பேர் வாங்க வைக்கிறா. இவளுக்கும் அவள் புருஷனுக்கும் சண்டையை உண்டாக்கிட்டு அவள் அர்ஜுனை கல்யாணம் கட்டிக்கிட்டு வாழலாம்னு நினச்சிட்டு இருக்கா. அதுக்கு அந்த குட்டச்சி என்னென்ன பிளான் பண்ணுது தெரியுமா? அவள் புருஷனுக்கு சந்தேகம் வர மாதிரி இவ ஒரு பையனை லவ் பண்ணுற மாதிரியும், அவள் புருஷன் இல்லாத நேரம் அவனை போய் பார்த்துட்டு இருக்க மாதிரியும் அவள் புருஷன்கிட்ட கதை கட்டி விட்டுட்ருக்கா. இதுவும் அவக்கேற்ற மாதிரி தலையாட்டிக்கிட்டு இருக்கு. அவள் இந்த பிள்ளைய பொம்மை மாதிரி ஆட்டி படைச்சிட்டு இருக்கா. இதுவும் அதுக்கேற்ற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கு. ஏதோ அந்த பையன் இவன் மேலே உயிரை வச்சிருக்கான், அதனால இந்த பிரச்சனை இதோட முடிஞ்சிச்சு. வேற எவனாவது அர்ஜுன் இருக்கிற இடத்துல இருந்தால் கண்டிப்பாக இந்த பிள்ளையை சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு துரத்திருப்பான். ஏதோ அந்த பையன் நல்ல பையங்கிறதுனால தீர விசாரித்து இந்த பிள்ளையை காப்பாற்றிருக்கான். இது எதுவுமே புரியாமல் இந்த எருமை மாடு அவ சொன்னதுக்கேற்ற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கு. பாவம் அந்த பையன் இவன் மேலே உசிரையை வச்சிருக்கான். அப்போ அந்த பையனுக்கு எம்பிட்டு கஷ்டமாக இருந்திருக்கும். நானும் அந்த பையனை ஆரம்பத்தில் பொறுக்கி பையன் தான் நினச்சேன். பிறகு போக போக தான் தெரியுது அந்த பையன் இவன் மேலே உசிரையை வச்சுருந்துருக்கான்னு. நீயே சொல்லுமா, எப்படிப்பட்ட வாழ்க்கை இந்த பிள்ளைக்கு கிடச்சிருக்கு? அந்த பையன் பணக்காரன், படித்தவன், அதையும் தாண்டி இந்த பிள்ளைய உசுராக நினச்சிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட வாழ்க்கை எவளுக்காச்சும் கிடைக்குமா? அதை தொலைக்க பார்க்குறா. அப்போ இவ மேலே கோவப்படாமல் என்னம்மா செய்வாங்க?
என்னல கௌரி, இவ சொல்றதெல்லாம் உண்மையா?
அம்மா சொல்லுல சொல்லு. ஆமாம்மா.
உனக்கு கொஞ்சமாவது கூறு இருக்கால? அறிவு கட்ட நாயே. ஒரு பையனை கல்யாணத்துக்கு முன்னாடி எவன் வேணாலும் சொந்தம் கொண்டாடலாம். ஆனால் அந்த பையன் ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டிட்டானா அந்த பையன் அந்த பொண்ணுக்கு மட்டுமே சொந்தம். அந்த பையனை அந்த பொண்ணு எக்காரணத்துக்கு கொண்டு எவளுக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது.
நல்லா உரைக்கிற மாதிரி எடுத்து சொல்லுமா.
உனக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னு நினச்சி நான் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் அதை தொலைக்க பார்த்துட்டியே.
இல்லைம்மா, அது வந்து
பேசாதல செத்த நாயே. நானும் உங்கள் அப்பனை நம்பி அப்பாவியாக இருந்ததுனாலதான் என்னை பாதியிலே நடுத்தருவில் விட்டுட்டு போயிட்டான். ஆனால் அந்த பையன் உங்கள் அப்பனை மாதிரிலாம் கிடையாது. உன் மேலே உசுரே வச்சிருக்கான். அப்படிப்பட்ட பையனை எவளுக்காகவும் விட்டு கொடுக்காத. என்னால புரிஞ்சுதா?
ம், புரிஞ்சுதுமா. இனிமே அந்த அருணாக்கா என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேம்மா.
இப்படி பயந்து பயந்து பேசுறத முதல்ல விடு கௌரி. உன்னை எல்லா நேரத்துலையும் கோவப்பட்டு எதிர்த்து பேசணும்னு சொல்ல வரல. ஆனால் ஒருத்தங்களால நமக்கு தீங்கு வருதுன்னா கண்டிப்பாக அதை எதிர்த்து கேட்கணும். இல்லைன்னா நம்ம அவங்க காலில் போட்டு மிதிச்சு போய்க்கிட்டே இருப்பாங்க. நம்மளை ஒரு அடிமை மாதிரி மாற்றிடுவாங்க. என்னால புரியுதா?
ம், புரியுதுமா. அம்மா, நீ இவ்வளோ நேரம் மூச்சு பிடிச்சி அவகிட்ட எடுத்து சொல்லியிருக்கியே, இது கேட்கும்னு நினைக்கிற? இந்த எரும மாட்டு ஜென்மலாம் எப்பயும் திருந்தாது. நம்மக்கிட்ட சரி சரின்னு சொல்லிட்டு திருப்பியும் வேதாளம் முருங்கை மரத்தில் ஏறின கதையாக தான் இருக்கும். பழையபடிக்கு அந்த அருணை ஆட்டி வைப்பா, இவ ஆடுவா. இல்லட்டி, நான் இனிமேல் தைரியமாக பேசுகிறேன் பாரு, நீ வேணாம். அதையும் தான் பார்ப்போம். நீ தைரியமாக பேசு, பிறகு நான் உன்கிட்ட பேசுகிறேன். அது வரைக்கும் நான் உன்கிட்ட பேச மாட்டேன். தள்ளு, எனக்கு வேலை கிடக்கு. ஏ கங்கா, அம்மா நீங்களும் என் கூட பேச மாட்டேலா?
கௌரிமா, உன் அக்கா சொன்ன மாதிரி தைரியமா இருமா. நீயும் அம்மா மாதிரி உன் வாழ்க்கையை தொலைச்சிடாதடா. நீ தனி மரமா நிற்கிறத பார்க்குற சக்தி அம்மாக்கு இல்லடா அம்மா. என்னடா அம்மா சொல்றது உனக்கு புரியுதா?
ம், புரியுதுமா. இனிமே நான் அந்த அக்கா கிட்ட தைரியமாக பேசுகிறேம்மா. நீ தான் கங்கா கிட்ட சொல்லி என்கிட்ட பேச சொல்லணும்.
போட்டி பைத்தியக்காரி, அவ உன்னை தைரியமா பேச வைக்கிறதுக்காகத்தான் இப்படிலாம் சொல்லிட்டு திரியிறா. அவளாச்சும் உன்கிட்ட பேசாம இருக்கிறதாச்சும். எங்க எல்லாத்தையும் விட உன் மேல நிறைய பாசம் வச்சிருக்கிறது கங்காதே. பிறகு அவ எப்படி டீ உன் கூட பேசாம இருப்பா? இப்படிலாம் சொன்னாலாவது நீ தைரியமா பேசுவீங்கிறதுக்காகத்தே, வேற ஒன்றும் இல்லை. சரியாட்டி?
ம்
சிரிட்டி கொஞ்சம். இப்படி பார்க்க எப்படி இருக்கு? அதை விட்டுக்கிட்டு மூஞ்சி தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிற. சரி, நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா இருந்தீங்களா? கங்கா சொன்னா, இருந்தாலும் உன் வாயினால கேட்கணும்னு அம்மாவுக்கு ஆசையா இருக்கு.
ம், சந்தோஷமா இருந்தம்மா.
என் மகளுக்கு வெக்க வெக்கமா வருது போல.
போங்கம்மா.
அப்ப சீக்கிரம் என்னைய பாட்டி ஆக்கிறவேன்னு சொல்லு.
ம்
அந்த சந்தோஷமான விஷயம் சீக்கிரமா சொல்லு அம்மாக்கு.
ம் சரிம்மா.
சரி, வீட்டுக்கு போ, தேட போறாங்க. வீட்டுக்கு போய் கூடமாட அத்தைக்கு உதவி பண்ணு. அம்மா வீடு அப்படிக்கு அப்படியே கிடந்தது, அதான் ஒதுங்க வச்சுட்டு போகலான்னு வந்தேன். நானும் பின்னாடியே வரேன், நீ முன்னாடி போ.
ம் சரிம்மா.
ஆண்டவா, என் கௌரி பிள்ளை வாயிலா போச்சு. அந்த பிள்ளைக்கு யாராலையும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அவளும் அவ புருஷனும் ரொம்ப நாளைக்கு சந்தோஷமா வாழணும். இந்த மாதிரி என் மகன் தனி மரமா இருக்கக்கூடாது. அவ குடும்பம் குட்டியோட சந்தோஷமா இருக்கணும். என் மூணு பிள்ளைங்க வாழ்க்கையும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். எனக்கு அதுதான் ஐயா வேணும். இதை தவிர எனக்கு வேற எந்த சந்தோஷமும் வேண்டாம் ஐயா. ஆண்டவா, நீ தான் எனக்கு எல்லாத்துக்கும் முடிவு பண்ணணும்.
அடடே, என் மூணு மருமகளும் சேர்ந்து இன்னைக்கு சமையல் பண்ணியிருக்கே போல, வீடே மணக்குதே. <laughs> மூணு மருமகள் இல்லத்த, உங்க ரெண்டு சின்ன மருமகள் மட்டும்தான் இன்னைக்கு சமையல் பண்ணாங்க. நான் ஓரமாக சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன்.
அத்தை இல்லை, அக்கா போய் சொல்கிறாங்க. எங்கள் ரெண்டு பேர்த்தையும் எந்த வேலையும் வாங்காமல் எல்லாத்தையும் அவங்க தான் பண்ணாங்க. ஆமாங்க அத்தை, அக்கா எங்ககிட்ட எந்த வேலையும் வாங்கலை.
<laughs> எனக்கு தெரியுமே என் மருமகளை பற்றி. ஆனால் இது தப்புட்டி மகா. உன் தங்கச்சி மகளுக்கும் சமையலை சொல்லிக் கொடு. உன் கைப்பக்குவத்தை அவளுக்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்பத்தே அவ புருஷன்மார்களுக்கு அவ செஞ்சு போடுவா. சரிங்க அத்தை, சொல்லி கொடுத்துட்டா போச்சு. நாளையிலிருந்து ஒவ்வொன்றா இவங்க ரெண்டு பேத்துக்கும் நான் சொல்லித்தரேன். <laughs> சரிடி, இன்னும் கொஞ்ச நாள்ல தனாவும் உங்க கூட சேர்ந்துருவா. நாலு பேரும் ஒன்றா சேர்ந்து சமையல் பண்ணுங்க, எல்லா வேலையும் பாருங்க. நீங்க நாலு பேரும் ஒத்துமையா இருந்து இந்த வீட்டை சந்தோஷமா எப்பயும் வச்சுக்கணும். நீங்க நாலு பேரும் ஒன்றா இருந்தாதே அவங்க நாலு பேரும் ஒன்றா இருப்பாங்க. அவங்க நாலு பேரும் ஒன்றா இருந்தாதே இந்த அத்தை மாமா மனசு குளிரும். என்னங்க டீ, சரியா? ம் சரிங்க அத்தை.
ம் சரிங்க அத்தை.
சரி, நேரமாச்சு. மூணு பயல்களும் சாப்பிட வந்துடுவாங்க. எல்லாத்தையும் டைனிங் டேபிள் எடுத்து வைங்க. ம் சரிங்க அத்தை, எடுத்து வச்சாரு. சரிட்டி கங்கா, அத்தை கூட ஒரு நிமிஷம் வா, சாமி ரூம்ல வேலை கிடக்கு.
ம் சரிங்க அத்தை. மகாக்கா.
என்னல கௌரி, சொல்லு.
நான் உங்ககிட்ட ஒன்று கேட்டால் சொல்லுவீங்களா?
<laughs> என்ன கேட்க போறவ, கேளு.
இல்லை, அவர்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
<laughs> எவர்களுக்கு?
அதான் என் வீட்டுக்காரருக்கு.
<laughs> அவங்களுக்கா? அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியதானே. அர்ஜுன் மாமா கிட்ட கேட்டா சொல்ல போறாங்க. அதையும் என்கிட்ட தயங்கி தயங்கி கேட்டுட்டு இருக்கவ.
அவங்க கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க தான். இருந்தாலும் அவங்க ஊர்லேருந்து வரும்போது நான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு வச்சா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்ல, அதுவும் அவங்கக்கிட்ட கேட்காமலே. அதுக்காக தான் கேட்குறேன்.
ஓ, சர்ப்ரைஸ் குக்கிங் பண்ண போறீங்க.
ம்
<laughs> சரி சரி, நான் சொல்கிறேன் அர்ஜுன் மாமாக்கு என்னென்னலாம் பிடிக்கும்னு.
ம் சொல்லுங்கக்கா.
அர்ஜுன் மாமாக்கு வெஜிடேரியனே பிடிக்காது, அதாவது சைவமே பிடிக்காது. அவங்க ஒன்லி நான் வெஜிடேரியன், அசைவம் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. மற்ற மூணு மாமானாலும் சைவ சாப்பாடு வச்சா சாப்பிட்டுக்குவாங்க, எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அர்ஜுன் மாமாவுக்கு மட்டும் சைவ சாப்பாடே பிடிக்காது. அதனாலேயே அவங்க எப்பெல்லாம் ஊருக்கு வராங்களோ, எவ்வளோ நாள் இருக்காங்களோ, அன்னைக்கு பூரா அத்தை சைவ சாப்பாடு செய்யாமல் அசைவ சாப்பாடு தான் செய்ய சொல்லுவாங்க. செரிக்கிறதுக்கு கொஞ்சோண்டு வெள்ளைச்சோறும் ரசமும் மட்டும் வைக்க சொல்லுவாங்க. மற்றபடி இந்த காய்கறி சாம்பார் அது இதுன்னு வச்சா மாமாவுக்கு சுத்தமாக பிடிக்காது. கறி மீன் ஆடு நண்டுன்னு பொரிச்சு வச்சா நல்லா சாப்பிடுவாங்க.
ஓஹோ,
உனக்கு அசைவ சாப்பாடுலாம் சமைக்க தெரியுமாட்டி? ஓரளவுக்கு அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் உங்கள் கை பக்கத்தையும் கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறேன். சொல்லி தருவீங்களா? சொல்லி தந்துட்டா போச்சு. எனக்கு எல்லாமே எங்கள் அத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க. இல்லை இல்லை, நம்ம அத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க. அதை நான் உனக்கு சொல்லித்தரேன்.
ம் சரிங்கக்கா.
அடுத்து மாமா எப்போ வராங்களாம்? உன்கிட்ட ஏதாவது சொன்னாங்களா?
ஒரு மாதம் கழிச்சு வரேன்னு சொன்னாங்க. அதுவும் சத்யா மாமா கங்கா கல்யாணத்துக்கு வரேன்னு சொன்னாங்க.
ம் சரி சரி. அந்த டைமில் உனக்கு மாமாவுக்கு என்னென்ன பிடிக்கும்னு சொல்லித்தரேன். நீ அது மாதிரி செஞ்சு வை. அதை சாப்பிட்டுட்டு மாமா அசந்து போயிடணும். அந்த அளவுக்கு நீ சமைச்சு வைக்கணும்.
ம் சரிங்கக்கா.
எருமை எருமை நிறையா படிச்சிருக்க ஹெச்ஆருங்க தான் பேர். ஆனால் அதுக்கான குறு கொஞ்சம் கூட கிடையாது. செய்கிற தப்ப எவனுக்கும் தெரியாமல் நான் சுக்க செய்யணும். இப்படி எல்லாவனுக்கும் தெரியிற மாதிரி செஞ்சு வச்சிருக்க. உன்னால எனக்கும் கேட்ட பேர். சரியில்ல, இப்போ இதுக்கு ஏதாவது வழி சொல்லு. எப்படி இதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னு தெரியல. அவங்க ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது சத்யாவும் கங்காவும் வந்துட்டாங்க. சத்யா அந்த பையலை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிட்டான். நல்ல வேலை இது எல்லாத்தையும் நான் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக தூரமாக நின்றுட்டு இருந்தேன். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் தெரிஞ்சா அம்பிட்டுட்டேன். எப்படியும் அந்த பேக்கு எதையும் சொல்லியிருக்காது. ஆனால் அந்த பயலை அடிச்சு கேட்டால் கண்டிப்பாக என் பேரை சொல்லிடுவான். அதை நினச்சதால பயமா இருக்கு. இப்போ பயந்து இப்போ பயந்து என்னல பிரயோஜனம்? உன்னால எனக்கும் அசிங்கம்.
அண்ணி, அண்ணி,
போச்சு போச்சு, சத்யா வந்துட்டான். என்ன சொல்ல போறானோ தெரியலையே.
அண்ணி, அண்ணி,
ஆ ஆ வா சத்யா. கதவு சும்மா தான் சாத்தியிருக்கு. மூஞ்சி நார்மலாக வைல. வாழ சத்யா, என்ன விஷயம்? ஸ்டேஷனுக்கு போலையா?
போதும் நிறுத்துங்க அண்ணி. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. உங்க தங்கச்சி என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்கான்னு உங்களுக்கு தெரியாது?
இப்போ எதுக்கு எம்பிட்டு கோவப்படுற? அவ என்ன தப்பு பண்ணிட்டா? ஏதோ அர்ஜுன் மேலே வச்சிருக்க லவ்னால இப்படிலாம் பண்ணிட்டா சின்ன பிள்ளைத்தனமா. அது எதுக்குல பெருசுப்படுத்திட்டு இருக்கவ? இதோட இதை விட்டுரு. நான் அவகிட்ட எடுத்து சொல்றேன், இந்த மாதிரிலாம் இனிமேல் பண்ணாதேன்னு.
அதை எப்படி அண்ணி விட முடியும்? ஒரு பிள்ளையோட வாழ்க்கையில விளையாட பார்த்திருக்கா. ஒரு ஆள் செட் பண்ணி அந்த பிள்ளைக்கு லவர் இருக்க மாதிரிலாம் பண்ணி வச்சிருக்கா. இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு. இதுக்கெல்லாம் கண்டிப்பா அவ ஜெயிலுக்கு தான் போய் ஆகணும்.
ஓஹோ, போடல ஜெயிலில் போடு. வாழ வேண்டிய பிள்ளைய ஜெயிலில் போட்டா நாளைக்கு யார் இந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்குவா? இந்த பிள்ளைய நினச்சி எங்கள் அம்மா வருத்தப்படுவாங்க. எங்கள் அம்மா வருத்தப்பட்டா என்ன மட்டும் எப்படி இங்கே நிம்மதியாக வாழ முடியும்?
உங்க தங்கச்சி வாழ்க்கை எப்படி உங்களுக்கு முக்கியமோ அதே மாதிரி என் தம்பி வாழ்க்கை எனக்கு முக்கியம்.
அதான் நான் சொல்லிட்டேன்ல, இந்த தப்பு இனிமேல் நடக்காதுன்னு. அதுக்கு நான் பொறுப்பு. இதோட இந்த விஷயத்தை விட்டுரு. தேவையில்லாமல் நீ சந்தை சிரிக்க வச்சிடாத. பிறகு நம்ம குடும்பத்தை தான் கேவலமாக பேசுவாங்க. அண்ணி சொல்கிறேன்ல, கேளு சத்யா.
சரிங்க அண்ணி, உங்களுக்காக தான் இவளை விடுறேன். இன்னொரு வாட்டி அந்த கௌரி பிள்ளைய மிரட்டிக்கிட்டோ இல்லை ஏதாவது திட்டம் தீட்டிக்கிட்டோ இருந்தா கண்டிப்பா பாவம் புண்ணியம் எல்லாம் பார்க்க மாட்டேன், பொம்பளை பிள்ளைன்னு பார்க்க மாட்டேன். தர தரன்னு இழுத்துட்டு போய் ஜெயிலில் போட்டுருவேன். கும்பிட்டுதே நான் சொல்லுவேன்.
சாரி சத்யா, இனிமேல் இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டேன், மன்னிச்சுக்கோ.
இதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் உனக்கு. இனிமே இந்த மாதிரி ஏதாவது நடந்தது அவ்வளோதான். ச்சே.
என்னையவே மன்னிப்பு கேட்க வச்சிட்டாலே இந்த சத்யா. இரு இரு, எவனையும் நான் சும்மா விட மாட்டேன். ஏ எருமக்கடாவே, பழையபடிக்கு எதையாவது செஞ்சு என்னை வம்பில் இழுத்து விட்டுறாத. கொஞ்ச நாளைக்கு பொறுமையாக அடக்கி வாசி. எல்லாம் சரியானதுக்கு அப்புறம் வேற ஆரம்பிக்கலாம். என்னல புரியுதா? ம் புரியுது.
ஹலோ, என்னங்க?
சொல்லு ஜிமிக்கி, என்ன பண்ற? சாப்பிட்டியா?
ம் சாப்பிட்டேன் மாமா. நீங்கள்?
ம் சாப்பிட்டேன்டா. அப்புறம் உனக்கு இருந்த எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு. இப்போ உனக்கு சந்தோஷம் தானே?
அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சிருச்சு. இப்போ புது பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு.
புது பிரச்சனையா? என்னது?
இந்த கங்கா நாய் இருக்கால, அவன் என் கூட பேச மாட்டேங்கிறா.
ஏமா அந்த வாயாடிக்கு என்னவா? ஏன் உன்கிட்ட பேச மாட்டாளாம்?
மற்றவங்கக்கிட்டேயோ இல்லை அருணாக்கிட்டேயோ எப்போ நான் தைரியமாக பேசுகிறேனோ அப்போ தான் என் கூட பேசுவாளாம். அது வரைக்கும் என் கூட பேச மாட்டாளாம்.
அப்ப ஜென்மத்துக்கு உன் அக்கா உன் கூட பேச மாட்டா.
ஏன் மாமா இப்படி சொல்கிறீங்க?
பிறவு என்ன, உன்னால முடியாத டாஸ்க்கா உங்க அக்கா சொன்னா நீ எப்படி செய்வ? நீ இந்த ஜென்மத்துல யார்கிட்டயும் தைரியமா பேச போறது இல்ல. பிறகு எப்படி உன் அக்கா உன் கூட பேச போறா? அதையும் சொன்னேன்.
நீங்களும் கிண்டல் பண்ணுறீங்கள மாமா. நீங்கள் வேணால் பாருங்கள், நான் சத்தியமாக ஒரு நாள் எல்லார்கிட்டையும் தைரியமாக பேசுவேன். அப்போ தெரியும் எல்லாருக்கும் இந்த கௌரியோட கோவத்தை பற்றி.
மேடம்க்கு கோவம் கூட வருமா? இது வரைக்கும் நீ கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லையே.
தெரியாதா? ஒரு நாள் வாங்க, என் கோவம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன். நீங்களே மிரண்டு போயிடுவீங்க, அப்படி கோவப்படுவேன் நான். தெரியுமா உங்களுக்கு?
ஐயோ வாத்தாடி, நீங்க பேசுறதை கேட்டாலே எனக்கு பயமா இருக்கே. இதுல நேர்ல வேற உங்க கோவத்தை பார்த்தா அப்படியே மிரண்டு போயிருவோம் போலயே.
தெரியுதா உங்களுக்கு இந்த கௌரியோட கோவத்தை பற்றி? ஃபோன்லேயே இம்பிட்டு மிரட்டுறேன்னா நேரில் வந்தீங்கன்னா நீங்களாம் பயந்துருவீங்க. அப்படி மிரட்டுவேன் நான். எனக்கு அவ்வளோ சீக்கிரம் கோவம் வராது. ஆனால் கோவம் வந்துச்சு யாராலையும் என்னைய கட்டுப்படுத்த முடியாது. அம்பிட்டு கோவப்படுவேன் தெரியுமா?
அப்படியா? ஆனா என்னால கண்ட்ரோல் பண்ண முடியுமே உங்க கோவத்தை. அதுக்கு ஒரு வித்தை என்கிட்ட இருக்கு.
இல்லை மாமா, அதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னோட கோவத்தெல்லாம் யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது.
நான் எப்படிப்பட்ட கோவத்தையும் அடக்கிடுவேன். என்கிட்டே வா. வரேன் வரேன். ஊருக்கு வரும்போது உனக்கு கோவத்தை உண்டாக்கி அந்த கோவத்தை எப்படி கட்டுப்படுத்துறேன்னு மட்டும் பாரு. அப்பதான் இந்த மாமனை பத்தி உனக்கு நல்லா புரியும். இந்த மாமை எப்படிப்பட்ட திறமைசாலின்னு உனக்கு புரியும்.
நீங்கள் ஏற்கனவே திறமைசாலி தானே மாமா. இதை நான் நீங்கள் சொல்லி தான் தெரிஞ்சுக்கணுமா? நான் யாருக்கு அடங்கி போகிறேனோ இல்லையோ, கண்டிப்பாக உங்களுக்கு அடங்கிடுவேன். ஏன்னா உங்கள் கண்ணில் ஒரு காந்த சக்தி இருக்குது மாமா. நான் ஒரு நிமிஷம் அதை பார்த்தாலே போதும், என்னையும் அறியாமலே நான் அடங்கிடுவேன்.
ம், மாமனை பத்தி புரிஞ்சா சரி. ஆமா, அங்க கிளைமேட் எப்படி இருக்கு? ஏன்னா இது ஆவணி மாசம்ல, கண்டிப்பா மழை பெய்யும். மழை பெய்தாங்க?
அப்பப்போ மழை பெய்யும் மாமா, அப்பப்போ பெய்யாது. அங்கே ரொம்ப பனி கொட்டுதோ?
பனி கொட்டுதாவா? அது பயங்கரமா கொட்டுது. ஆனா இந்த குளிர் என்னை எதுவும் பண்ணல, எனக்கு பழகிருச்சு. <laughs> உங்களெல்லாம் இந்த பனியை தாங்கிக்க முடியாது, அம்புட்டு பனி கொட்டுது.
ஐயோ, பனிலையா மாமா நின்று பேசிட்டு இருக்கிய? சொட்டுரு மஃப்ளர்லாம் போட்டிருக்கியா? அதை போட்டுட்டு வந்து பேசுங்க மாமா, இல்லைன்னா உள்ளே போய் பேசுங்க மாமா, சளி பிடிக்க போகுது.
எனக்கு அதெல்லாம் எதுவும் பிடிக்காது. இப்போதைக்கு எனக்கு உங்க ஞாபகம் தான் அதிகமா இருக்கு. நீங்க இங்க வந்தது, நாம ரெண்டு பேரும் சுத்தின இடம் எல்லாம் ஞாபகம் வருது.
ம், அப்படியா?
ம், ஆமா ஜிமிக்கி. <laughs> நீங்க இந்த பனியில நடுங்கிட்டு இருக்கும்போது நான் உங்களுக்கு உதவி பண்ணதெல்லாம் ஞாபகம் வருது. <laughs> நான் உங்களுக்கு உதவி பண்ணதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ம், நல்லாவே ஞாபகம் இருக்கு.
<laughs> இப்போ நீங்க வெக்கம் தானே படுறீங்க?
ஆமாம், உங்களுக்கு எப்படி தெரியுது?
நான் ஒரு மந்திரக்காரன், எனக்கு எல்லாமே தெரியும்.
பொய் சொல்லாதீங்க, நான் பேசின விதத்தை வச்சு சொல்லியிருக்கீங்க, அப்படிதானே?
<laughs> ஆமா ஆமா, கரெக்டா சொல்லிட்டிய. சரி, இனிமே அந்த அருணாவால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படியே வந்தாலும் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடணும். அவ தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி ஏன் சொன்னேன்னு உன்கிட்ட வந்து மிரட்டுவா. நீ பயப்படாம அவளுக்கு பதில் சொல்லணும், சரியா? நீ தைரியமா இருந்தாதான் நானும் உன்கிட்ட பேசுவேன், இல்லைன்னா நானும் உன் கூட பேச மாட்டேன். நாங்க பண்றதெல்லாம் நீ தைரியமா இருக்கிறதுக்காக மட்டுமே. யாரை பார்த்தும் பயப்படக்கூடாது, சரியா?
ம், சரி மாமா.
சரி, குட் நைட். எனக்கு தூக்கம் வருது. நாளைக்கு கொஞ்சம் வெள்ளனா எந்திரிக்கணும். நாளைக்கு ட்ரைனிங்கை சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நாளைக்கு ஈவினிங் உங்ககிட்ட நல்லா ஃப்ரீயாக பேசுகிறேன், சரிங்களா? இப்போ நான் ஃபோனை வைக்கேன்.
ம், சரிங்க மாமா, குட் நைட், பாய்.
ம், பாய்.